ஒரு நகரம், அது ருஷ்ய யுக்ரேனிய எல்லையில் இருக்கிறது. குண்டு வீச்சில் அந்த நகரம் தரைமட்டமாகிவிட்டது. மூன்று நாட்களுக்கு பிறகு, அந்த நகரம் தரைமட்டமான மூன்று நாட்களுக்கு பிறகு ஒரு சர்வதேச புகைப்படக்காரர் அந்த போரின் இடிபாடுகளை புகைப்படம் எடுப்பதற்காக அந்த நகரத்திற்குள் போகிறார். அது ஒரு சிறிய நகரம். நகரத்திற்குள் போகிறார். எவரும் இல்லை. பெரும்பாலும் அவர்கள் இறந்து போய்விட்டார்கள். உயிர் பிழைத்தவர்கள் அந்த இடத்தை விட்டு அகன்று வேறு பகுதிகளுக்கு போய்விட்டார்கள். இடிபாடுகளும் புழுதியும் யுத்தம் உண்டாக்கிய வெறுமையும் அதனால் ஏற்பட்ட மயான அமைதியும் நிலவுகிற சூழலில் அவைகளை புகைப்படம் எடுத்துக்கொண்டே அந்த புகைப்பட கலைஞன் உள்ளே போகிறான். தற்செயலாக அவன் காதில் அழுகுரல் கேட்கிறது. யாருமற்ற எல்லோரும் இடம்பெயர்ந்து போய்விடுப்பார்கள் என்று நம்பிய இந்த இடத்தில் எங்கிருந்து ஒரு அழுகுரல் கேட்கிறது என்று அழுகுரல் வந்த திசையை நோக்கி அந்த புகைப்பட கலைஞன் போகிறான். அவன் தேடலில் நான்கு ஐந்து நிமிடங்களுக்கு பிறகு இடிந்து கிடக்கிற கட்டிடங்களின் குவியலுக்கு பின்புறத்தில் ஒரு பத்து வயது பெண் குழந்தை உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கிறாள். குழந்தையின் உடம்பெல்லாம் புழுதி, மண், அழுக்கு படிந்த, பார்ப்பதற்கு பொறுக்காத தோற்றத்தில் குழந்தை அழுது கொண்டிருக்கிறாள். குழந்தைக்கு அருகே இவன் போக ஆரம்பிக்கிறான். ஒரு அந்நியனை பார்த்த மாத்திரத்தில் குழந்தை இன்னும் கொஞ்சம் பெரும் குரல் எடுத்து அழுகிறாள். பத்து வயது குழந்தை. குழந்தை பெரும் குரல் எடுத்து அழுகவும் குழந்தைக்கு அருகே போகாமல் பத்தடி தூரத்தில் தள்ளி நின்று கொண்டு அவன் அந்த குழந்தையை பார்த்து கேட்கிறான், Are you Russian or Ukrainian என்று கேட்கிறான். ஏனெனில் அந்த இடம் ருஷ்ய யுக்ரேனிய எல்லையில் இருக்கிற இடம். யுத்தத்திற்கு முன்பு உக்ரைனிலும் ருஷ்யர்கள் இருந்தார்கள், உக்ரைனிலும் ருஷ்யர்கள் இருந்தார்கள், ருஷ்யாவிலும் யார் இருந்தா? உக்ரேனியர்கள் இருந்தார்கள். எனவே இப்போது இங்கே நிற்கிற குழந்தை ருஷ்ய குழந்தையா யுக்ரேனிய குழந்தையா என்று அவனுக்கு தெரியாது. தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அவன் கேட்கிறான், Are you Russian or Ukrainian என்று கேட்கிறான்.
குழந்தை பதில் சொல்லவில்லை. குழந்தை தொடர்ந்து அழுகிறது. குழந்தையின் கண்ணீரை கட்டுப்படுத்துவதற்கு அவன் எடுத்த எந்த முயற்சியும் பலனளிக்கவில்லை. அவன் திரும்ப திரும்ப குழந்தை இடத்தில் are you Russian Ukrainian என்று கேட்டுக்கொண்டே இருக்கிறான். குழந்தை அழுது கொண்டே இருக்கிறது. இப்போது அவனே ஊகிக்கிறான், ஒருவேளை இந்த கேள்விக்கு விடை சொல்ல குழந்தை அஞ்சுகிறதோ, ஒருவேளை நான் உக்ரைனாக இருந்தால் குழந்தை ருஷ்ய குழந்தையாக இருந்தால், அல்லது நான் உக்ரைனியனாக இருந்து குழந்தை ருஷ்ய குழந்தையாக இருந்தால், எப்படியோ வேறு வேறு தேசிய இனமாக இருந்தால் தீங்கு வரும் என்று அஞ்சி குழந்தை தன் இனத்தை வெளிப்படுத்துவதற்கு அஞ்சுகிறதோ என்று நம்பி, அதனால் ருஷ்யன் ஆ உக்ரேனியனா என்கிற கேள்வியை கேட்காமல் வேறு எந்த கேள்வியை கேட்கலாம் என்று அவனே மனதிற்குள் தனக்குள்ளே பேசி பார்த்து ஒரு முடிவுக்கு வருகிறான். உன் நாடு எது என்று கேட்பதை விடவும் பத்து வயதாகிற குழந்தைக்கு நிச்சயம் குழந்தை பருவத்திலே இருந்து கடவுள் நம்பிக்கையை அந்த குழந்தையின் பெற்றோர்கள் தந்திருப்பார்கள் இல்லையா? கடவுள் நம்பிக்கை இல்லாமல் ஒரு குழந்தை வளர்க்கப்பட்டிருக்க வாய்ப்பு ரொம்ப குறைவு. உடனே அவன் என்ன முடிவெடுத்தான்? குழந்தையின் நாடு எது, இனம் எது என்று கேட்பதை விடவும் குழந்தையின் மதம் எது என்று கேட்டால் குழந்தை பதில் சொல்லிவிடக்கூடும் என்று கொஞ்சம் நெருங்கி பக்கத்தில் போய் குழந்தையிடத்தில் கேட்டான், Are you Christian or Muslim என்று கேட்டான். எனில் உக்ரைனிலும் ருஷ்யாவிலும் அதிகம் வாழ்வது கிறிஸ்தவர்களும் முஸ்லிம்களும் தான். குழந்தை இந்த கேள்விக்கும் பதில் சொல்லவில்லை, அழுகிறான். அவனுக்கு சகிக்கவில்லை. ரொம்ப ஒரு கடந்த காலத்தில் ஒரு சினிமாவில் வசனம் கேட்டிருப்பீர்கள், சகிக்க முடியாதது எது? யார் சொன்னா? கை தட்டுங்க. என்ன, பேசுறவன் தான் பேசணும், கேட்க வர்றவங்களுக்கு பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்ற ஒரு மனோபாவம் முதல்ல மாறணும். நீங்களும் பேசணும். நான் ரொம்ப பணிவா சொல்றேன், இருக்கிற வரைக்கும் தான் பேச போறோம். நான் இருக்கிற வரைக்கும் சொல்றது இந்த கூட்டத்தை தான் சொல்றேன். நீங்க மொத்தமாவே இருக்கிற வரைக்கும் நினைக்க வேண்டாம், இங்க இருக்கிற வரைக்கும் தான் பேச போறோம். மொத்தமாவே இருக்கிறத வச்சுக்கிட்டாலும் தப்பு இல்லை, இருக்கிற வரைக்கும் தான் பேச போறோம். போன பிறகு பேச போறோமா? போன பிறகு மற்றவங்க தான் பேச போறாங்க. போன பிறகு மற்றவங்க பேசுறதுன்னு நமக்கு தெரிய போதா? தெரியாது. நீங்க தெரிஞ்சுக்க விரும்பினா, நான் சொந்த ஊர்க்காரங்க, உங்களுக்கு வேணா அந்த ரகசியத்தை சொல்றேன். நான் நம்ம போன பிறகு என்ன பேசுவாங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்க விரும்பினா, எல்லா ஊருக்கும் நான் சொல்றது இல்லை, சொந்த ஊர்க்காரன்ட்ட மறைக்கக்கூடாது. எத்தனை மணிக்குன்னு கேட்பான், அது எல்லாரும் கேட்பான், எல்லாருக்கும் கேட்பான். அதனால நம்ம செத்த பிறகு பாரதி கிருஷ்ணகுமார் போயிட்டாரு, நீங்க சொன்ன மாதிரி ஆவணப்பட இயக்குனர், எழுத்தாளர், அதெல்லாம் கிடையாது.
உயிர் போச்சுன்னா பாடி தான். ஆமா, எப்ப இல்லை, அன்னைக்கே பட்டின சுவாமிகள் பாடிட்டு போயிட்டார். இறந்தானா பேர்தனை நீக்கி பிணமென்று பேரிட்டு சூரியன் காட்டிடை கொண்டு போய் சுட்டிட்டு நீரில் மூழ்கி நினைப்பொழிந்தார்களே என்று பாடிவிட்டார்கள். எனவே வாழ்கிற காலத்திலேயே மனிதர்கள் உரையாடி கொள்ள வேண்டும். சகிக்க முடியாதது எது? இப்பவும் பாருங்க, ஒரு பத்து பேர் தான். ஆமா, சகிக்க முடியாதது எது? ஒரு குழந்தையின் அழுகை. நீ ருஷ்யனா உக்ரேனியனா என்ற கேள்விக்கு குழந்தையிடம் பதில் இல்லை. நீ கிறிஸ்தவனா முஸ்லீமா என்ற கேள்விக்கும் குழந்தையிடம் பதில் இல்லை. இப்போது குழந்தையின் மிக நெருக்கமாக அருங்கி போய் குழந்தைக்கு ஒரு சிறிய நம்பிக்கை வந்து விட்டது. குழந்தையை அரவணைத்துக் கொண்டு இப்போது கேட்டான், my dear child, don't don't cry, don't cry. ஆனால் குழந்தை அழுது கொண்டே இருக்கிறது. Now you tell me, are you Christian or Muslim என்று பல முறை கேட்டதற்கு பிறகு மறுபடியும் குழந்தையின் அருகில் போய் கேட்டான். குழந்தை இப்போது பதில் சொன்னது, அழுதபடி கண்ணீரோடு சொன்னது, ஐ ஆம் ஹங்க்ரி. இந்த வலியை உங்களால் உணர்ந்து கொள்ள முடிகிறதா என்பது என் கேள்வி. பசித்த குழந்தையின் இடத்திலே நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டியது அதன் மதம் எது என்பது அல்ல. பசித்த குழந்தையின் முன்பு உங்கள் ஜாதி செல்லாது. பசித்த குழந்தையின் முன்பு உங்கள் தேசபக்தி கூட செல்லுமா செல்லாதா? எதுவும் செல்லாது. காலஞ்சென்ற இந்தியாவின் பிரதமர், பெருமதிப்பிற்குரிய பிரதமர், பிரதமர் நாற்காலியை கைவிட்டதாலேயே பெருமை பெற்ற பிரதமர் வி பி சிங் சொன்னார், இந்த உலகத்திலேயே பசியை விட மதச்சார்பற்றது எதுவும் இல்லை என்றார். குழந்தை ருஷ்யன் இல்லை, யுக்ரேனியன் இல்லை, குழந்தை கிறிஸ்தவம் இல்லை, இஸ்லாம் இல்லை, பசித்த குழந்தை. I am hungry என்று அந்த குழந்தை சொன்னது. இப்போது குழந்தைக்கு தேவை பிரார்த்தனையா உணவா? இது இதை நீங்கள் உரக்க சொல்லாவிட்டால் நான் நான் முடிச்சுட்டு போயிடுறேன். இதை கூட சொல்லலைன்னா என்ன அவ்வளவு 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 தற்பெருமை என்னன்னு நான் கேட்கிறேன். பசித்த ஒரு குழந்தைக்கு தேவை பிரார்த்தனையா உணவா? பசித்த குழந்தைக்கு மட்டுமில்லை, பசித்த யாருக்கும் தேவைப்படுவது எது? இல்லாவிட்டால் விவேகானந்தர் சொல்லுவாரா? சொன்னார் விவேகானந்தர், பசியா இருக்கிறவனுக்கு உணவுதான் கடவுள்னு சொன்னார். என்ன பொருள் அது?
இதை ஒரு நாங்கள் சொன்னால் நாத்திகன் சொல்வதாக சொல்வார்கள். கடவுள் நம்பிக்கை இருக்கிற ஆத்திகர் சர்வ மதங்களின் மகாநாட்டிலே பேசிவிட்டு வந்தவர் சொன்னார், பசியா இருக்கிறவனுக்கு உணவுதான் கடவுள். அந்த பசியை உணர்ந்து பசி தீர்க்கும் அன்னச்சாலையை ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபதாம் ஆண்டு துவங்கி வைத்த பெருமைக்குரியவர் வள்ளல் பெருமான்.